Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டே நைன்டி ஒன் நேற்று எபிசோட் சண்டே எபிசோட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஒரு ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். நேற்று எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு இதாக பார்த்துடலாம்ப்பா. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாஸ்க் மாதிரி ஒன்று வச்சாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு போர்டில் வந்து இவங்களுக்கு பதிலாக இப்போ இருக்கிற கண்டஸ்டன்ட்க்கு பதிலாக இந்த கண்டஸ்டன்ட் எலிமினேட் ஆனது போய் க இருக்கிறாங்கல்ல, அவங்கள்லேருந்து ஒருத்தவங்க இருந்திருக்கலாம் அப்படின்னு யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயம் நடந்தது. அதில் என்னென்னலாம் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து நிறைய பேர் வந்து ஜெஃப்ரி உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனந்தி உள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. யார் வெளியே போனால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் வந்து விஷால் வெளியே போயிருந்தால் நல்லாயிருக்கும், அருண் வெளியே போயிருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு மிக்சடாக வந்ததுப்பா, நிறையா வந்தது அப்படின்னு இருக்க. இதுக்கப்புறமா அந்த டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்ணது யார் அப்படிங்கிற அனௌன்ஸ் பண்ணாங்க. ப்ரோமோலேயே காமிச்சிருந்தாங்க நேற்று ப்ரோமோலேயே ரயான் தான் வின் பண்ணார் அப்படிங்கிறத ரயான் தான் வின் பண்ணார். விஜய் சேதுபதி வீட்டுக்குள்ளே வந்தே வந்து அதை கொடுத்தாரு அப்படின்ட்டு இருக்க. இதுக்கப்புறமா எலிமினேஷன் நடந்தது. மஞ்சரி இந்த வாரம் வீட்டை விட்டு வெளியே போனாங்க. ஒரு ஸ்ட்ராங் கண்டெஸ்டன்ட் அவங்கள ஏன் வெளியே அனுப்புகிறாங்க அப்படிங்கிற புரியவே மாட்டேங்குது. ஒவ்வொரு தடவையும் எலிமினேஷனில் ஏமாற்றங்களாக தான் இருக்குது. விஜய் சேதுபதியுமே அதுக்கு ஒரு தடவை சொன்னார் அப்படின்னாலும் மஞ்சரிக்கு ஓட்டுகள் கம்மியாக இருந்தது உண்மைதான் அப்படிங்கிறது. ஸோ அவங்க வெளியே போனாங்க. வெளியே போனவங்க வந்து நல்லா அவங்களோட லைஃப்பில் வந்து இன்னும் மேலும் மேலும் வளருவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க தான் போகிறோம். ஸோ அதை தாண்டி வேறு என்ன பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது அப்படின்னா, நேற்று எபிசோடில் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இது மூணும் தான் நடந்தது. இதை தாண்டி வேறு எதுவும் நடக்கல அப்படிங்கிறது தான். வழக்கம் போல் வந்து விஜய் சேதுபதி அட்வைஸ்ன்னு சில விஷயங்கள் கொடுத்தாரு. ரோஸ்ட் அப்படிங்கிறது நேற்று எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ நேற்று எபிசோட் நல்லாவே இருந்ததுப்பா. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நேற்று எபிசோடுக்காகவும் இன்னைக்கு எபிசோடுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.